அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 3. கேட்க உதவும். கேட்க உதவும். செவிகள். 3. மேலிருந்து கீழ். வீடுகளில் நாய், பூனை போன்ற டேஷ் இப் பிராணிகளை வளர்ப்பவர்களும் உண்டு. செல்ல பிராணி. சே இருக்குது இல்ல, செல்ல பிராணிகள். 6. இடமிருந்து வலம். நடிகர் அஜித் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த சொல் தல. த ல தல. 6. மேலிருந்து கீழ். இடையூறு. இடையூறு தடங்கல். த ட இங் க இல் தடங்கல். 11. இடமிருந்து வலம். இந்தியாவின் கிழக்கே டேஷ் கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. வங்கக்கடலில். வ இங் க இக் வங்கக்கடலில். 9. இடமிருந்து வலம். மாணவன் என்பதை டேஷ் கண் என்றும் குறிப்பிடுவதுண்டு. மாணவன் என்பதை மாணாக்கன். மா நா இக் க இன் மாணாக்கன் என்று குறிப்பிடுவதுண்டு. 9. மேலிருந்து கீழ். விலங்குகள். விலங்குகள் மாக்கள். மா இக் க இல் மாக்கள். 13. இடமிருந்து வலம். தீக்கனல். தீக்கனல்னா என்னது? சரி, 14. தமிழகத்தில் இந்த ஊரின் பெயரை சொன்னாலே அறிவு நினைவுக்கு வரும். குற்றாலம். கு இ கு இ ல இம் குற்றாலம். அப்போ 13. இடமிருந்து வலம். தீக்கனல் கங்கு. க இங் கு கங்கு. 19. இடமிருந்து வலம். அமைதியை உணர்த்தும் பறவை புறா. பூ மட்டும்தான் போடணும், ரா இருக்கு, புறா. 4. மேலிருந்து கீழ். தேசிய விருது பெற்ற நடிகையான டேஷ் ரணாவத் ஒரு எம்பியும் கூட. நடிகையான கங்கனா ரணாவத். க இங் க நா கங்கனா ரணாவத். 18. மேலிருந்து கீழ். டேஷ் மாதா கி ஜெய். பாரத்.
ப ர இத் பாரத். அப்புறம் இங்கே வருவோம். 1 மேலிருந்து கீழ். ரயிலில் செல்ல டிக்கெட்டை டேஷ் செய்து கொள்வது நல்லது. முன்பதிவு. மு இன் ப தீவு முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். 5 இடமிருந்து வலம். அளவில் குறைந்த இல்லம் பாக்யராஜ் இயக்கி நடித்த திரைப்படம் சின்ன வீடு. சி இன் ந வீடு சின்ன வீடு. இடமிருந்து வலம். 7 ஆற்றலுடன் திறம்பட. தீ இருக்கு ர இம் ப ட திறம்பட. இது ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். 8 மேலிருந்து கீழ். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. 17 மேலிருந்து கீழ். அது ஒரு விறுவிறுப்புடன் கூடிய டேஷ் நாவல். அது ஒரு விறுவிறுப்புடன் கூடிய மர்ம நாவல். ம இர் ம மர்ம நாவல். 20 இடமிருந்து வலம். அரசு. அரசு சர்க்கார். ச இர் இக் கா இர் சர்க்கார். 20 மேலிருந்து கீழ். கம்பரை பெரிதும் ஆதரித்தவர் டேஷ் எப்ப வள்ளல். டேஷ் எப்ப வள்ளல். சடையப்ப. ச இருக்கு டை தான் போடணும். சடையப்ப வள்ளல். 22 இடமிருந்து வலம். திறமை. திறமை சாமர்த்தியம். சா ம இர் இத் தி ய இம் சாமர்த்தியம். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்ன பார்த்துருவோம். 21 மேலிருந்து கீழ். இஸ்ரேல் மற்றும் டேஷ் போரில் பலர் தொடர்ந்து இறந்து கொண்டு வருகின்றனர். இஸ்ரேல் மற்றும் காசா. காசா போரில் பலர் தொடர்ந்து இறந்து கொண்டு வருகின்றனர். அப்புறம் 16 மேலிருந்து கீழ். தினமும் டேஷ் கயிறை கண்ணில் ஒற்றிக்கொள்ளும் சுமங்கலிகள் உண்டு. தாலிக்கயிறு. தா லி இக் தாலிக்கயிறு. 10 இடமிருந்து வலம். உனக்கு கொஞ்சம் கூட டேஷ் இரக்கம் இல்லையா? கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லையா? ஊ இருக்குல்ல, அப்போ ஈ தான் போடணும். ஈவு இரக்கம் இல்லையா? 15 இடமிருந்து வலம். கலகம் செய்து மனதை கெடுப்பவனை விஜய் ஆண்டனி நடித்த படத்தலைப்பான இந்த வார்த்தையால் குறிப்பிடுவதுண்டு. விஜய் ஆண்டனி எடுத்த படம் சைத்தான். சை இ தா இன் சைத்தான்.
10. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். மிக உயரமாக வளரக்கூடிய மரங்களில் ஒன்று. ஈ இருக்குது, சை இருக்குது. அப்போது ஈச்சை, நடுவில் இச்சு மட்டும். ஈ இச்சை, ஈச்சை மரம். 12. மேலிருந்து கீழ். சாம்பாரில் காணப்படும் ஈகோ உணர்வு. சாம்பாரில் காணப்படும் ஈகோ உணர்வு வந்து இன்னில் முடியுது, ரெண்டே எழுத்து. என்ன போகிறது என்ன வரும்னு தெரில. இதை நான் அப்படியே விட்டுறேன், நீங்களே கண்டுபிடிச்சி கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். 2. மேலிருந்து கீழ். தொன்மம் எதிர்ச்சொல். வி இருக்குது ரெண்டாவது எழுத்து. நவீனம். ந வி ந இம் நவீனம். இந்த kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ். அதான் சாம்பாரில் காணப்படும் ஈகோ உணர்வு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது ஒன்றும் எழுதலை, மற்றதெல்லாம் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டு அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.